எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீடியன் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாம். மீடியன் அப்படிங்கிறது தமிழில் இடைநிலை அளவு அப்படிங்கிறாங்க. மீடியன்னா மிடில் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிடில் வர நம்பர் தான் மீடியன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஆட் நம்பர்ஸாக போயிடுச்சுன்னா, அதாவது வந்து ஒற்றைப்படை எண்களாக இருந்ததுன்னா நடுவில் வரதை வந்து நம்ம மீடியன்னு எடுத்துக்கலாம். சப்போஸ் இது ஈவன் நம்பர்ஸாக போயிடுச்சுன்னா அதுக்கு ஆவரேஜ் எடுப்போம். அந்த ரெண்டு மாடலையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் மீடியனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹோல் நம்பர், நேச்சுரல் நம்பர்ஸ் அதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹோல் நம்பர்ஸ்னால் இங்கே ஓ வருது இல்லையா? ஸோ ஜீரோ வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஹோல் நம்பர்ஸ்னால் 0, 1, 2, 3, 4, 5 etcetera. Natural நம்பர்ஸ்னால் 1, 2, 3 அப்படி ஆரம்பிக்கும். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் நேச்சுரல் நம்பரோட மீடியன் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் நேச்சுரல் நம்பர் எழுதிக்கலாம், 1, 2, 3, 4, 5. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மீடியனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான். அசெண்டிங் ஆர்டரில் எழுதணும். ஆடாக இருந்ததுன்னா மிடில் நம்பரை மீடியனாக எடுத்துக்கலாம். இல்லை வந்திருக்க நம்பர் வந்து சப்போஸ் வந்து ஈவனாக ஆயிடுச்சு அப்படின்னா, இதுக்கு ஈவனாக ஆயிடுச்சுன்னா அது நடுவில் வர ரெண்டு நம்பரோட ஆவரேஜ் போடுவோம். ஸோ ஆடாக இருந்தது அப்படின்னா மிடில் டேர்ம் தான் மீடியன், நடுவில் வரதான் மீடியன். ஈவன் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த நடுவில் வர ரெண்டு டேர்மையும் ஆட் பண்ணி டூவால் டிவைட் பண்ணுறோம். அதாவது இது ரெண்டுக்கும் ஆவரேஜ் எடுக்கும், அதுதான் மீடியன். இப்போ இங்கே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5. இது ஆல்ரெடி அசெண்டிங் ஆர்டரில் இருக்குது. ஸோ டேரெக்டாக ஆன்சர் எழுதிடலாம், மீடியன் is 3. இந்த அதே மாடலில் இன்னொரு சம் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரில் இல்லை. ஸோ அசெண்டிங் ஆர்டரில் ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. எழுதிட்டு மிடில் நம்பர் பார்த்தீங்கன்னா 17. ஸோ இதுதான் மீடியன். அடுத்து ஈவனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அசெண்டிங் ஆர்டரில் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? அசெண்டிங் ஆர்டரில் எழுதியாச்சு. எழுதுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எத்தனை நம்பர்ஸ் இருப்பாங்க? 1, 2, 3, 4, 5, 6. இது ஈவன் நம்பராக இருக்குது. ஸோ நடுவில் வர ரெண்டு தான் என்னவா வரும்? இந்த நடுவில் வர ரெண்டு நம்பருக்கு ஆவரேஜ் எடுத்தால் தான் நம்ம மீடியன் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி டூவாக டிவைட் பண்ணிட்டோம்னா 16 by 2 8. அதுதான் நம்மளுக்கு மீடியன். ஸோ மீடியன் கேட்டாங்கன்னா ரெண்டே ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அசெண்டிங் ஆர்டரில் எழுதுங்க. ஆட் நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க, நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து ஆடாக இருந்ததுன்னா மிடில் தான் மீடியன். நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் ஈவனாக கொடுத்துட்டாங்கன்னா ஆவரேஜ் எடுத்து போடுங்க, அவ்வளோதான். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.